Welcome to A K kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பப்பாளி காய் வச்சு நம்ம கூட்டு தான் வைக்க போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ரெண்டு பப்பாளி காய் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதை வந்துட்டு அந்த முன் போர்ஷனை இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணோடனே உங்களுக்கு பால்லாம் லீக் ஆகும். நீங்கள் உடனே அதை வாஷ் பண்ணிடுங்க. நல்லா பப்பாளி காயை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தோலை எடுத்துகிட்டு நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிடுங்க. உள்ளே இருக்க சீடு இருக்கும், அது இப்போ தான் நமக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. அதனால் அந்த தோலையும் லைட்டாக சீவி எடுத்துருங்க. இப்போ வந்து பாசிப்பருப்பு ஒரு கப் அளவுக்கு நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறுனா போதும். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துடலாம். அது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பப்பாளி காயையும் இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரெண்டு தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். அதனால் நான் பச்சை மிளகாய் சேர்க்கலை. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா ரெண்டு மிளகாய் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ குக்கர் மூடி போட்டு வச்சிடலாம். மூணு விசில் வரட்டும். மூணு விசில் வந்தோடனே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். விசில் போனோடனே நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நமக்கு நல்லா பருப்பு, பப்பாளி காய் எல்லாமே நல்லா குக்காகி வந்திருக்கு. இப்போ இதை தாளிச்சுக்கலாம். ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சோடனே நம்ம வந்துட்டு கருவேப்பிலை, மிளகாய் வத்தல், வெங்காயம் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் வரணும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இந்த பப்பாளி காய் வந்து உங்களுக்கு ரொம்பவுமே ஒரு ஹெல்த்தியானது. நிறையா நோய்க்கு இதில் வந்து மருந்து இருக்குது. அதனால் இதை வாரத்தில் ஒரு முறையாவது பப்பாளி காய் கூட்டு சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்கும் கொடுங்க. ரொம்பவுமே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். அவ்வளோதான், நம்ம தாளிச்சாச்சு. இதை வந்து நம்ம செஞ்சு வச்சுருக்க பப்பாளி கூட்டோடு சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒயிட் ரைஸ் கூட ஒரு ஊறுகாய் வச்சு சாப்பிட்டாலே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.